எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராபியா. அஹ் இந்த மூவியில் I'm debuting along with Pavish, Ramya, Venky, other amazing uh, cast. Um, First, when I uh, when I got the call in the movie, I didn't believe it at all. Dhanush sir எப்படி uh, அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். என்னால் பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். But sir was very confident in me and we all know அவருக்கு வந்து ஒரு அமேசிங் I for talent இருக்குது. அதனால் அங்கேருந்து we got on board. I had a blast shooting this film. I hope எங்களை வந்து எல்லோரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க and you'll enjoy the film. I want to thank the entire team and my amazing cast. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோட சும்மா ஃபன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது இந்த படத்தில் நடிச்சப்போ. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. And obviously, last but not the least, thank you so much Dhanush sir. Today he's not here with us. We miss you, sir. Thank you so much. And Shreyas, thank you for the call. <laughs>
Thank you. என்ன ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ற மாதிரி இருக்குன்றாங்க. எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்ட்ரிக்டாவே இல்லையா சார்? ஜாலியாக பண்ணிட்டீங்க. ம் நம்மளும்
நம்மள மாதிரி யாராவது போயிருந்தா அடிச்சிருப்பார் ஸ்கேல் எடுத்து, நல்லா பண்ணியிருக்கனால விட்டுருப்பார். இப்போ அவங்களை தொடர்ந்து உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much. அவர்களை தொடர்ந்து நெக்ஸ்ட் யார் வர போறாங்கன்னா, விஷுவல் பார்க்க இவ்வளோ ஸ்டன்னிங்காக இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாரும் ரசிக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான காரணம்
டிஓபி அவர்கள் லியான் பிரிட்டோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஹாய், என் பேர் பிரிட்டோ. ஸோ thanks தான் சொல்லணும். So thanks to Dhanush sir, thanks to Ravivarman sir, my guru. So அதுக்கப்புறம் என் டீம், ஸோ டிஓபி டீம் எல்லாருமே, அப்புறம் லைட்டிங் யூனிட்டாக இருக்கட்டும், ஸோ என் கூட ஒர்க் பண்ண ஃபோட்டோகிராஃபி டெக்னீஷியனாக இருக்கட்டும், எவ்ரி டெக்னீஷியன்ஸ் ரொம்ப thank you, ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு. சார் கொடுத்த டைம்குள்ளே எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you so much. Thank you sir, thank you everyone. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த படம் ஹிட் ஆகணும். So thank you Selvaraj sir, sir thank you, thank you, thank you sir.
Thank you sir.
ஓகேண்ணே.
போர்டா
அண்ணா மறுபடியும் அதே இடத்துல வச்சிட்டாருண்ணே. ஓகேண்ணே.
அண்ணா எங்களை காட்டவே மாட்டீங்க, அதுக்கு எதுக்குண்ணே? ஓகே.